அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்பநாட்டின்
வடக்கு மாகாணத்தின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமராக்கி தாய் கிராமம் தமராக்கி வடக்கு சுல்லான் பிளட்ஸ் வீரா பிளட்ஸ் ஆதி பிளட்ஸ் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
தமராக்கி ஏ தொல்காப்பியன் அழகர்சாமி MPPS அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, அளவிலி ஓட்டமா?
இருவிழி ஆட்டமா, இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி புலிக்கரை துணையோடு ரித்திக் தேவர் அவரது கருப்பன் காளை.
வெள்ளலூர் அந்த காளையை எதிர்கொள்வதற்காக TN 57 Dindigul நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
நாளூர் நாட்டின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
தமராக்கி மண்ணிலே ராஜன் காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த நாளூர் நாட்டிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காமும் ஊக்காமும் அள்ளி தந்திடா.
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளலூர் நாடா தூவல் மறவர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆடிக்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு பிருத்தி டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுக்குடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
பஸ் ஸ்டாண்ட்ல கூட்டம் போடாதீங்க. போய் விழா கமிட்டி 2 பேர் இல்லைங்க, சப்ஜெக்ட் ஒரு ஆள் போங்க. மத்தவங்க ஏன் போல கூட்டம் போறீங்க? சின்ன பேர் வாங்க, நாளைக்கு ஸ்கூல் இருக்கு, இங்கிட்டு வந்துருங்க. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
சமயத்திலே 7வது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலப்பு
காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் 448 கிராமங்கள் உள்ளடங்கிய
வடக்கு மாப்பநாட்டின் வடக்கு மாகாணத்தின் தாய் கிராமமான
தூவல் மறவர் நாடு
தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு
சர்வே இன்ஸ்டிடியூட்டினுடைய MP R Ramkumar அவர்கள் சார்பாக
ரகுகுமார் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரத்தை நாட்டப் போவது வெள்ளலூர் நாடா, தூவல் மறவர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மத்த சப்ஜெக்ட்ல உட்காருங்க. 3 பேர் ஏன் நிக்கிறீங்க? இறங்குற ஆளு மட்டும் வாங்க, மத்தவங்க உட்காருங்க. பனியன் போட்டுருக்காங்க தம்பி, டவுசர உட்காரியா உட்காரியா.
ஒரு ஆள் இறங்கிக்கலாம், மத்தவங்க கீழே உட்காருங்க.
தம்பி சப்ஜெக்ட் 2 பேர் உட்காருங்க. உங்களை தான் சொல்றேன், கையில சொல்லி வச்சிருக்கீங்க பாருங்க, உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
எந்திரிச்சுங்க, உள்ள உட்கார்ந்து வந்துருச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு ஆளுக்கு காயம், ஒரு ஆள் காயப்பட்ட ஒரு ஆள் இருக்கலாம். ரெண்டு பேருக்கு காயமா?
2 பேர் காயமா, 2 பேர் சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் அளவு கிடையாது.
இதுக்கப்புறம் ரெண்டு பேர் இறங்கல, இதுக்கப்புறம் சப்ஸ்டிடியூட் கிடையாது.
சரி, ஓகே ஓகே ஓகே.
ரெண்டு பேரும் இறங்கியாச்சுன்னா இதுக்கு மேல சப்ஸ்டிடியூட் கிடையாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
உட்காந்துக்கிடுங்க, பனியன் போட்டுக்க.
பார்ப்போம், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு,
இன்றைய வீர அந்த வரலாறு வதிக்க போவது வெள்ளலூர் நாடா,
தூவல் மறவர் நாடா என பொறுத்திருந்து பார்த்து வீரத்தை ஏழாத்தி லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐயா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான தமராக்கி மண்ணிலே ராஜன் காளையும் சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி புலிகரை ஐயனார் துணையோடு ரித்திக் தேவர் அவரது கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக TN 57 Dindigul நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக ஸ்ரீ வணங்காமுடி காளி துணையோடு மடப்புரம் பத்ரகாளியம்மன் துணையோடு அஞ்சூர் நாடு மஞ்சள் குடி காசி மகாராஜா அவர்களது செவலை காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக இந்த கடுமையான
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம்
தம்பி உள்ள தருவாயா, உள்ள தருவாயா? என்ன தம்பி, ரெண்டு பேர் தான். சரி, ஓகே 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 ஓகே. விளையாடு தம்பி, விளையாடு தம்பி.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தமிழ் தேசிய தலைவர் தோழர் தமிழ் அரசன் மற்றும் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி விஜய பாரதி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அனைத்து சுற்றிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்த சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு 9 பேர் தானே இருக்காங்க.
நான் என்னதுக்கு அப்புறம் நீங்க வந்து போட சொல்றீங்களே.
ஒரு ஆள் இறங்கலனே.
எங்களை பிரஷர் பண்ண நீங்க இங்க வாங்கண்ணே.
அனைத்து சுற்றிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்த
9 பேர் தானே இருக்காங்க. அதுக்கு உட்காருங்க. 9 பேர் தானே இருக்காங்க. விளையாடுங்க, விளையாடுங்க.
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Pudupatti வெளி விரட்டுடைய ஆட்ட நாயகன் அரக்கன் சார்பாக சரவணன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டிகளுக்கு பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட. தம்பி 5 அப்படிலாம் தவக்கூடாது. பாலை நீங்க டேரக்டா புடிச்சுக்கிடுங்க. திமிழுக்கு டேரக்டா தவறதுக்கும் சும்மா பெட்டாடி பிடிச்சு தவறதுக்கும் வித்தியாசம் தெரியும். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறை.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா,
துடிக்கின்ற வீரர்களா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நாளைய வரலாறு. வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Pudupatti வெளி விரட்டுனுடைய ஆட்ட நாயகன் அரக்கன் சார்பாக சரவணன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கவிருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு மதுரை மாநகரா
ராமநாதபுரம் சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சேதி சீமையா பாண்டியர்களின் மன்னா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
தட்டுங்க உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு வெள்ளலூர் நாடா
தூவை மறவர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
தட்டுங்க
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்வது யார்?
வெல்லப் போவது யார்?
பெண்கள் கோலையிட்டால் காலை சதுரோடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரலை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒரு சத்தத்தை எங்க பார்த்தாலும் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
தம்பி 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 உட்கார் தம்பி, உட்கார் தம்பி. என்ன தம்பி உட்காரியா? கீழே உட்காரியா? நல்லா உட்காரியா தம்பி? டீமோட அந்த பையன் நல்லா உட்காரியா?
காலையும் சிறந்த காலை, ஆற்றல் மிக்க காளையா, இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வீரர்களும் சிறப்பான அறிவு மிக்க வீரர்களா? வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி
வெற்றி தொகையை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது வெள்ளலூர் நாடா,
நாளைய வரலாறு. கூவல் மறவர் நாடா என பொறுத்திருந்த வார்த்தை. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது ஓசை,
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கிரம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி தொகையை எட்டி பறிப்பதற்கு காலை
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
திருமலப்பட்டி கள்ளம்பட்டி
சந்தோஷ ராஜன் காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலே சிறப்பான ஆட்டம்.